அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி பிரவீனா. மெல்லிசை தனிப்பாடல். குக்கு குக்கு தாத்தா தாத்தா அலப்பட்டி குக்கு குக்கு பொந்தலையாறு மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணில் ஓடும் தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அலமலர் கொடியங்கரமே ஒட்டர ஒட்டர சந்தனமே முள்ள மலர் கொடி முத்தாலமே எங்கூரு எங்கூரு குத்தாலமே சுருக்கு பயமா வெத்தலை மடையம்மா தாயம்மா தாயம்மா என்ன செஞ்ச பாயம் பள்ளியம்மா பேராண்டி சங்கதிய கூறாண்டி கண்ணாடிய கண்ணாண்டி என்னாண்டா பேராண்டி அன்னக்கிளி அன்னக்கிளி அடி அடி ஆலமரத்தில் வண்ணக்கிளி சொல்லும்படி பூர்வக்குடி சும்மா வாழை கொடுத்தானே சொந்தமடி கம்மங்கர காணியெல்லாம் இந்த வாழை சொன்னானே பூர்வக்குடி நாய் நரி பூனைக்கெல்லாம் இந்த ஏரி குளத்துல சொந்தமடி எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ ஒன்னாயி அம்மாரி அப்பாரி இந்தா இந்தா மும்மாரி குக்கு குக்கு முட்டைய போடும் கோழிக்கு குக்கு குக்கு ஒப்பனையாறு மயிலுக்கு குக்கு குக்கு பச்சைய பூசும் பாசிக்கு குக்கு குக்கு புச்சி அடுக்கும் கூட்டுக்கு குக்கு குக்கு நான் அஞ்சு மரம் வளர்த்த அழகான தோட்டத்தில் தெளிச்ச தோட்டம் செழிக்கலைனா தொண்டை நனையலையே என் கடலே என் கரையே என் கரையே என் நனமே என் இனமே என் சனமே எஞ்சாமி எஞ்சாமி வாங்கோ வாங்கோ ஒன்னாயி அம்மாரி அப்பாரி இந்த இந்த மும்மாரி குக்கு குக்கு பாட்டன் பூட்டன் காந்த பூமி அட்டம் போட்ட சாமியே ராட்டனத்தை சுற்றி வந்த சேவை குவிச்சி அது போட்டு வச்ச எச்சந்தானே காடா மாறிச்சி அது வீடா மாறிச்சி என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை என்ன குறை என்ன குறை என் சீனி கருப்பட்டிக்கு என்ன குறை. நன்றி.